அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஈருலக வாழ்க்கையிலும் எல்லா விதமான நலவுகளையும் நட்பாக்கியங்களையும் பெற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈருலக வாழ்க்கையிலும் அனைத்து நலவுகளையும் நட்பாக்கியங்களையும் பெற வேண்டுமா? இந்த துஆவை ஓதுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதினார்கள். இந்த துஆவினுடைய சிறப்பு என்னவென்றால், இந்த உலகத்தினுடைய அனைத்து விடயங்களையும் கேட்கக்கூடியதாக இருக்கும், மறுமையினுடைய அனைத்து நலவுகளையும் கேட்கக்கூடியதாக இருக்கும், நம்முடைய வாழ்க்கையினுடைய அனைத்து சிறப்பான சிறப்பம்சங்களையும் கேட்கக்கூடியதாக இருக்கும், நம்முடைய மரணத்திலும் அல்லாஹ்விடத்தில் நலவை கேட்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நான்கு விடயங்களையும் உள்ளடக்கி அல்லாஹ்விடத்திலே கேட்ட மிகச்சிறந்த துஆ தான் அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனில்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி وأصلح لي دنياي الذي فيها معاشي وأصلح لي آخرتي التي فيها معادي واجعل الحياة زيادة لي في كل خير واجعل الموت راحة لي من كل شر. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனில்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி وأصلح لي دنياي الذي فيها معاشي وأصلح لي آخرتي التي فيها معادي واجعل الحياة زيادة لي في كل خير واجعل الموت راحة لي من كل شر என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதுவோம் ஓதுவோம் ஈருலக வாழ்க்கையிலும் அனைத்து நட்பாக்கியங்களையும் பெற்ற கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.